நான் சீமானை பார்த்து கேட்கின்றேன், பெரியாரால தான் எங்களுக்கு கல்வி கிடைச்சத நான் கூசாம பேசுகின்ற பொய்யனே, பொல்லாதவனே, வா மேடைக்கு நேருக்கு நேராக பேசுவதற்கு நாங்கள் துணிந்து நிற்கிறோம் என்று சொன்னோம். சென்னையில அறைகூவல் விடுத்தோம், ஓடி போனாய். உன் வீட்டு வாசலை முற்றுகையிட்டு நின்றோம், வீட்டுக்குள் பதுங்கி கிடந்தாய். இப்பொழுது ஈரோட்டுக்கு வந்திருக்கிறோம், வாடா வெளியே வா. வீரனாக இருந்தா நீ சொல்லுவேல்ல மான தமிழ் பிள்ளை என்று, மான தமிழ் பிள்ளை வந்திருக்கிறோம், வா வெளியே. தைரியம் இல்லாத கோழை பயல், தொடை நடுங்கி நீ போய் மைக்கு முன்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு நீ பேசுறியாடா பேச்சு? இந்த மண் தந்தை பெரியார் பிறந்த இந்த மண், மான தமிழ் மகன் பிறந்த மண், இந்த மண்ணில தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி ஒருத்தன் பேசுறான். ஈரோட்டுக்காரன் கைகட்டி வேடிக்கை பார்ப்பது சரியா நியாயமா? நாங்கள் வந்திருக்கிறோம். Tamilnadu முழுவதிலும் இருந்து எங்க ஊருக்கு எங்க தோழர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. கன்னியாகுமரியிலிருந்து வந்திருக்கிறான், தூத்துக்குடியிலிருந்து வந்திருக்கிறான், சிதம்பரத்திலிருந்து வந்திருக்கிறான், சேலத்திலிருந்து வந்திருக்கிறான், தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்கிறான், கும்பகோணத்திலிருந்து வந்திருக்கிறான், சென்னையிலிருந்து வந்திருக்கான். ஏன் வந்திருக்கிறான் எங்க தோழர்கள்? தந்தை பெரியாரை ஒருத்தன் இழிவுபடுத்திட்டா அவனை விடக்கூடாது என்று நாங்கள் வந்திருக்கின்றோம், விடக்கூடாது என்று வந்திருக்கிறோம்.